புத்தரின் மூன்று எச்சரிக்கைகள். 1. 80ஓ 90ஓ 100ஓ வயதடைந்த ஒரு கிழவனோ கிழவியோ மெலிந்து, வளைந்து, கீழே குனிந்து, கோலூன்றி நின்று, கால்கள் தள்ளாட, வலிமை குறைந்து, பண்டைய இளமை விடைபெற்று, உடைந்த பற்களோடும் நரைத்த குடுமியோடும் உடல் தளர்ந்து போயிருந்ததை ஒருநாளும் நீ கண்டதில்லையா? நீயும் அழிவுக்கு உள்ளாவாய், உன்னாலும் அதிலிருந்து தப்ப இயலாது என்ற நினைவு உன்னிடம் ஒருபோதும் எழுந்த தில்லையா? இரண்டாமாணோ பெண்ணோ நோயுற்று, துன்புற்று, படுக்கையில் வீழ்ந்து, தன் சொந்த மலத்தில் புரண்டு, எழக்கூட பிறரது தயவை நாட வேண்டிய நிலைமையில் இருப்பதை ஒரு நாளும் நீ கண்டதில்லையா? நீயும் நோய்க்கு உள்ளாவாய், உன்னாலும் அதிலிருந்து தப்ப இயலாது என்ற நினைவு உன்னிடம் ஒருபோதும் எழுந்த தில்லையா? மூன்றாமாணின் பிணமோ பெண்ணின் பிணமோ ஓரிரு நாட்களுக்குப் பிறகு ஊதிப்போய் கருநீல நிறம் பெற்று அழுகிவிடுவதை ஒருநாளும் நீ கண்டதில்லையா? நீயும் சாவிற்கு உள்ளாவாய், உன்னாலும் அதிலிருந்து தப்ப இயலாது என்ற நினைவு உன்னிடம் ஒருபோதும் எழுந்த தில்லையா?